நன்மைகளின் நாயகனாம் இயேசுவின் இனிய நாமத்தில் காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா மூன்று பத்து, உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிரியமானவர்களே, இக்காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும். நம்முடைய ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்து ஊழியம் செய்தார். நம்முடைய வாழ்வில ஏராளமான நன்மைகள் பயக்க, நன்மைகள் நம்மை தேடி வர கர்த்தர் உதவி செய்வாராக. இந்நாளிலே அனைவருக்கும் கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை அருள்வாராக. கர்த்தர் நம்முடைய வாழ்விலே மேய்ப்பராக இருப்பார் என்றால் நாம் தாட்சி அடைவதில்லை. நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படி கர்த்தர் செய்வார். ஆண்டவரிடத்தில் ஏராளமான நன்மைகள் ஈவுகள் உண்டு. அதில் நமக்கென்று பல நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நன்மைகளின் நாயகன் இக்காலை வேளையிலே அந்த நன்மைகளால் கிருபைகளால் நம்மை நிரப்பி நன்மையால் நம்மை திருப்தியாக்கி நம்மை ஆசீர்வதிப்பாராக.